என் அம்மா மொத்த நீ என்னடா பார்க்கணும்? உன் ஃப்ரெண்டை வச்சு எங்க அம்மா இடிச்சு கொண்டுட்டு இப்ப நல்ல வேஷம் போடுறியா?
அருண், வண்டியை ஓட்டுனது முத்து இல்ல, ஏன் கோபத்தை இவங்க மேல காட்டுற?
எனக்கான எபிசோடில் அருண் இவன் தான் வந்து எங்கள் அம்மாவை ஆளை வச்சு கொன்னா, இவன் எங்கள் அம்மா முகத்தை பார்க்கவே கூடாது, எனக்கு இருந்தது ஒரே அம்மா தான் எனக்கு கடலில் தான் வளர்த்தாங்க, நான் இப்படி பண்ணிட்டான், இவன் சொல்லி தான் அவன் பண்ணியிருப்பான், எனக்கு தெரியும், இவனை முதல்ல எங்கேருந்து போக சொல்லுங்க, இவன் மட்டும் இப்போ எங்கேருந்து போகலன்னா அந்த வீட்டில் இன்னொரு கொலை விழுகும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களால முத்து பந்தம் எதுவுமே பேசாமல் கிளம்பிடுறாங்க. நம்ம ஸ்ருதியோட அப்பா பார்த்தீங்கன்னா ரவுடிக்கு பணம் கொடுக்க பார்த்துட்டு ஸ்ருதி கண்டுபிடிச்சிடுறாங்க. இந்த விஷயத்த வீட்லேயுமே சொல்லிடுறாங்க. நம்ம செல்வத்தோட வீட்டுக்காரமும் பார்த்தீங்கன்னா பொண்ணு முத்துவை தேடி வர்றாங்க. நீங்கள் வருத்தப்படாதீங்க, நாங்கள் வக்கீல்கிட்ட பேசுகிறோம் அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. மீனா அந்த விஷயத்த வீட்டில் சொல்கிறாங்க. ஸ்ருதியோட அப்பா தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த விஷயம் கேட்டு பார்த்தீங்கன்னா ரவி அங்கே ஸ்ருதியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு கையில் ஒரு பேப்பரோட போகிறாங்க. நீங்கள் தான் எல்லாம் பண்ணுவீங்களா, உங்கள் பொண்ணோட வாழ்க்கைக்கான நீங்கள் யாரை என்ன என்ன வேணால் பண்ணுவீங்களா, ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டை தீ வச்சு கொளுத்துனது, அவங்க உடம்பு சரியில்லாம போனது எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் ஒம்பது லட்சம் நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரவி சரியான ஆப்போசிட் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்துவும் மீனாவும் அந்த வக்கீலை பார்த்து பேசுறதுக்காண்டி போகிறாங்க. அந்த டைமில் பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வக்கீலோட ஹஸ்பண்ட் வந்துடுறாங்க. அவங்க உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.